கற்காலத்தில் மனிதர்கள் ஒற்றுமையாக இருந்தார்கள். ஏ ஏன் ஒற்றுமையாக? உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் மனிதர்கள் ஒற்றுமையாக இல்லை. ஏன் ஒற்றுமையாக இருந்தாங்க கற்காலத்தில் அப்படின்னா, கற்காலத்தில் வந்து அந்த பூமி ரொம்ப பசுமையாக இருந்தது. ஏன் பசுமையாக இருந்தது? மனிதர்களிடம் வந்து உலோகங்களாலான ஆயுதங்களே இல்லை, கோடாரி இல்லை, கத்தி இல்லை, ஈட்டி இல்லை, மரங்களே வெட்ட முடியாது. மரங்களை வெட்ட முடியும் அப்படிங்கிறதே அது மனுஷங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது அப்போ இந்த பூமி ரொம்ப பசுமையாக இருந்தது. தண்ணி, இந்த இன்றைக்கி புவி வெப்பமயமாதல் பிரச்சனை இருக்குல்ல, அது வந்து கற்காலத்தில் கிடையாது. ஏன்னா அவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருந்தால் அவ்வளோ மரங்கள் இருந்தது. ஏன்னா மனிதர்கள் கையில் உலோகங்களாலான ஆயுதங்கள் அப்போ கண்டு அப்போ இல்லை, உலோகங்களே கண்டுபிடிக்கப்படவில்லை. அப்போ மரத்தையே அவங்க மனிதர்கள் வெட்டலை. அப்படிங்கும்போது இந்த பூமி ரொம்ப பசுமையாக இருந்தது. ஏக ரொம்ப பசுமை, எங்கே பார்த்தாலும் தண்ணி மழைன்னு சொல்லிக்கிட்டு அவ்வளோ பசுமையாக இருந்தது. அப்போ தான் அப்போ வந்து சிங்கம், புலி, கரடிகள்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தது. மான்கள் ரொம்ப பசுமையாக இருந்துச்சுன்னா அங்கே நிறைய உயிரினங்கள் இருக்கும்ல. அப்போ மரங்களே வெட்டப்படாத அந்த கற்காலங்களில் இப்போ இப்போ எப்போ உலோகங்களை கண்டுபிடிச்சாங்களோ அது வரைக்கும் இன்னைய வரைக்கும் மரங்களை வெட்டிக்கிட்டு இருக்காங்க மனிதர்கள். உலோகங்களை எப்போ கண்டுபிடிச்சாங்களோ அப்போவே இருந்து கடந்த ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் ம உலோகங்கள் கண்டுபிடிச்சாங்க. அப்படின்னா அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் மரங்களை வெட்டிக்கிட்டே இருக்காங்க மனிதர்கள். இப்போ கூட மனிதர்கள் வந்து ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் லட்சக்கணக்கான மரங்களை வெட்டிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கெல்லாம் உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் மரங்களை வெட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத கற்காலத்தில் மரங்களே வெட்டப்படாத இந்த பூமியில் எவ்வளோ பசுமையாக இருந்திருக்கும், அப்போ எவ்வளோ உயிரினங்கள் இருக்கும். பசுமையாக இருந்தால் அந்த இடத்துல ஏகப்பட்ட உயிரினம் இருக்கும். நீங்கள் அமேசான் காட்டுக்கு போங்க, அவ்வளோ உயிரினங்கள் அங்கே இருக்கும். வேங்கை, சிறுத்தை, சிங்கம், குரங்குகள், புலி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உயிரினங்கள் அங்கே இருக்கும். அப்படி தான் அப்போ கற்காலத்தில் மனிதர்கள் இங்கே எவ்வளோ உயிரினம் வாழ்ந்திருக்கும் பாருங்கள். ஏகப்பட்ட உயிரினங்கள் வாழ்ந்திருக்கும். சிங்கம், புலி, சிறுத்தைகள், மானு அப்படின்னு சொல்லிட்டு யானைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உயிரினம். சிங்கங்கள்லாம் லட்சக்கணக்கில் இருந்திருக்கும், கோடிக்கணக்கில். அந்த பூமி முழுக்க கோடிக்கணக்கான சிங்கங்கள், கோடிக்கணக்கான புலிகள், கோடிக்கணக்கான சிறுத்தைகள், பல கோடிக்கணக்கில் மான்கள், யானைகள், கோடிக்கணக்கில் யானைகள் கற்காலத்தில் இருந்திருக்கும். அப்போ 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 மனிதர்கள் வந்து ரொம்ப ரொம்ப பயந்து போயிருந்தாங்க கற்காலத்தில். ஏன்னா பாதுகாப்புக்காக இவங்க கையில் எந்தாவது ஆயுதமும் இல்லை, கத்தி இல்லை, அருவா இல்லை, ஈட்டி இல்லை. அப்போ ஒரு சிங்கமோ புலியோ வந்துச்சுன்னா எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது? அப்போ மனிதர்களுக்கு இருந்த ஒரு ஆயுதம் ஒற்றுமை தான். நம்மெல்லாம் ஒன்றா நிற்போம், ஒரு ஆயிரம் பேராக ஒன்றா நிற்போம், ஒரு கிராமமாக இருப்போம். தனியாக எங்கேயுமே குடியிருக்காதீங்க, செத்தே போயிடுவோம். தனியாலாம் இருந்தால் கற்காலத்துலலாம் தனியாகவே இருந்தால் செத்தே போயிடுவாங்க. அப்போ ஒன்றா இருக்கணும். எங்கே மனிதர்கள் இருக்காங்களோ அங்கே போய் சேருங்க, ஒத்துமையாக இருந்துக்கப்பா, புள்ள குட்டிகளை ஒழுங்காக பாருங்கள். புலி எப்போ வரும்னு சொல்ல முடியாது. புலியெல்லாம் அப்போ எவ்வளோ எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். கற்காலத்தில் பார்த்தா மரங்களே வெட்டப்படல, பசுமையாக இருந்துச்சு. ஏகப்பட்ட உயிரினங்கள், பல கோடி கணக்கில் மான்கள், மாடுகள், யானைகள்லாம் இருந்திருக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது ஆடுகள், மாடுகள்னு பல கோடி கணக்கில் இருந்திருக்கும். அப்போ சிங்கம், புலி, கர சிறுத்தைகளுக்கு உணவு செம சாப்பாடு.
பஞ்சமே கிடையாது. அது பசிக்குதா போய் போய் வேட்டையாடும், போய் தேடி கஷ்டப்பட்டு ஐயோ ஒரு ஆடு கூட கிடைக்கலையே, ஒரு மான் கூட கிடைக்கலையே. இப்போ இப்போ அந்த நிலமை இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எதுக்குமே உணவு கிடையாது. காடுகள் எல்லாம் வறண்டு போச்சு, பசுமை இல்லை. தாவர உண்ணிகளுக்கும் சிங்கம், அதாவது யானைகள், மான்கள், மாடுகள், ஆடு மாடுகளுக்கும் சாப்பாடு கிடையாது. சிங்கம் புலி சிறுத்தைகளுக்கும் இன்றைக்கி சாப்பாடு கம்மியாயிடுச்சு. எப்போ ஏதாவது கிடைக்குமா, இன்றைக்கி கிடைக்கல, அவ்வளோதான் பட்டினி, நாலஞ்சு நாளாக ஒரு மான் கூட சிக்கலை அப்படின்னு சொல்லி சிங்கம் புலி சிறுத்தைகளுக்கும் இன்னைக்கு பட்டினி. ஆனால் கற்காலங்களில் அவ்வளோ பசுமையாக இருந்து, மரங்களே வெட்டப்படா படாத அந்த கற்காலத்தில் அவ்வளோ உயிரினங்கள் வாழ்ந்தது. அதனால் அதுக்கு பசிக்கும்போது எதையாவது ஒன்று பிடிச்சி சாப்பிட்ற வேண்டியதான். சிங்கத்துக்கு பசிக்கும்போது பார்த்தா பசி இருக்கிற வரைக்கும், அதாவது பசிக்கலை இப்போ சாப்பிட்டாச்சு அப்படின்னா சுற்றி எல்லாம் சுற்றி திரிஞ்சிட்டு இருக்கும். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மனுஷங்க இருப்பாங்க, ஆடுகள் இருக்கும், மாடுகள் இருக்கும், குரங்குகள் இருக்கும். எதையாவது ஒன்று பிடிச்சி சாப்பிட்டுக்கலாம். எப்போ பசி வருதோ, பசி இல்லையோ அது வரைக்கும் இது படுத்து கிடக்கும். பசி வந்ததா எதையாவது ஒன்று பிடிச்சி சாப்பிட்ரும். அப்படி தான் வந்து நான் அப்போ நம்ம எவ்வளோ தெம்பாக இருக்குன்னு நினச்சி போகிறோம். அப்போ இருக்கிற சிங்கங்கள்லாம் மாடு மாதிரி இருந்திருக்கும். அப்போ இருக்கிற புலிகள், கற்காலத்தில் இருக்கிற புலிகள்லாம் பார்த்தீங்கன்னா மாடு மாதிரி இருந்திருக்கும். அப்போ மனிதர்களுக்கும் நிறைய சாப்பாடு தான் அப்போல்லாம். நல்ல ம பசுமையாக இருந்திருக்கு. எங்கே பார்த்தாலும் பழ மரங்கள், பலாப்பழம், அந்த பழம் இந்த பழம்னு சொல்லிட்டு வாழை மரம் மாமரம்னு சொல்லிட்டு மனிதர்கள் ஒரு பழத்தை சாப்பிட்டாங்கன்னா அந்த கொட்டையை புதைச்சி வச்சுருவாங்க. அன்றைக்கி அதான் விவசாயம். சமவெளிகளை உருவாக்கவே முடியாது. கற்காலத்தில் உங்கள்கிட்ட வந்து அருவா இல்லை, கத்தி இல்லை, மரங்களை வெட்டினா தான் சமவெளிகள். சமவெளிகளை உருவாக்குனா தான் நெல் கோதுமையெல்லாம் விளைய வைக்க முடியும். நெல் கோதுமையை கற்காலத்தில் சாப்பிட்ருக்க முடியாது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் ம காடுகளாக இருக்கிறது, மரங்களை வெட்ட முடியல, சமவெளிகளாக மாற்ற முடியவில்லை, இந்த இயற்கையை சீர்திருத்த சீர்திருத்த முடியல. அப்படிங்கும்போது அவங்க பழங்களை தான் சாப்பிட்ருப்பாங்க க கற்காலத்தில். வேட்டையாடி கூட அவங்க சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க இப்போ கண்ணு கட்டி க உடனே ஒரு பழத்தை பறித்து சாப்பிடுவியா, போய் வேட்டையாடி அதோட தோலை உரித்து அதுக்கு ஒன்றை ஆயுதங்களும் இல்லை, கத்தி எதுவும் இல்லை. அப்போது மனிதர்களும் இந்த பழங்களை சாப்பிட்ருப்பாங்க, பழங்களும் நிறைய கிடச்சிருக்கும். எல்லா உயிரினமே நல்லா கொழு கொழுன்னு இருந்திருக்கும், நல்ல உடல் வளர்ச்சி பயங்கரமாக இருந்திருக்கும் எல்லா உயிரினமே. அப்போ வந்து மனிதர்களிடம் எந்த ஆயுதமே இல்லையா? மனிதர்கள் மனிதர்கள் தான் ஒற்றுமை ஆயுதம். அந்த ஒற்றுமை தான் ஆயுதம் ஆயுதம். ஒரு ஆயிரம் பேராக இருங்கப்பா, கிராமம் கிராமமாக இருங்கப்பா, புள்ள குட்டிகளை பார்த்துங்க, எப்போ சிங்கம் வரும் புலி வரும்னு சொல்ல முடியாது. எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு பாதுகாப்பு பற்றின பயம்தான், சிங்கத்தை பற்றின யோசனை தான், புலி எப்போ வருங்கிற யோசனை தான். அப்போ மனிதர்கள் ஒற்றுமையாக இருந்தாங்க, தனியாக எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. தனிச்சு நான் ஊரை விட்டு தள்ளி போகிறேன் அப்படின்ட்டு இருந்திருக்கவே மாட்டாங்க, ஒன்றா தான் இருந்திருப்பாங்க. அதுதான் மனிதர்களுடைய ஆயுதம். ஏன்னா அவங்க கையில் கத்தி அருவா எதுவுமே இல்லை. அப்போ மனிதர்கள் ஒற்றுமையாக இருக்கிறது தான். ஒற்றுமையாக இருந்தால் கூட ஒரு ஆயிரம் பேர் இருந்தால் கூட ஒரு பத்து சிங்கங்கள் உள்ளே பூந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும் நினச்சி பாருங்கள். ஆனால் அதற்கான திறனை அவங்க பெற்றிருப்பாங்க. கற்காலத்தில் இந்த ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு பத்து சிங்கம் உள்ளே வருதுன்னா அந்த பத்து சிங்கத்தை எப்படி விரட்டுறது அப்படிங்கிற பயிற்சி அவங்ககிட்ட இருந்திருக்கலாம். ஆனாலும் ரொம்ப கஷ்டம். டக்குன்னு கடிச்சு விட்ரும். ஒரு அதாவது அதோட வாயில் மாட்டிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிங்கம் கடித்து பஞ்சு பண்ணி இறக்கி விட்டு போயிடும். அப்புறம் அது வந்து புண்ணாயிடும், இன்ஃபெக்ஷன் ஆகிடும், செத்து. அதுக்கு தான் மனிதர்கள் பயப்படுவாங்க. அப்புறம் அதோட நகை கைவிரல்களுக்கு இடையில நகங்கள் இருக்கும் கத்தி மாதிரி, அப்படியே கிழிச்சு விட்ரும். ஒரு பாஞ்சு கிழிச்சு விட்ரும். அது புலியாக இருந்தாலும் சரி சிங்கமாக இருந்தாலும் சரி. அப்புறம் அந்த காயத்தை ஆற்ற முடியாது. அப்புறம் மூஞ்சில் பரண்டு போச்சுன்னா நாள் முழுதும் வா வாழ்நாள் முழுதும் அசிங்கமாக வேறு இருக்கும். அதுக்கெல்லாம் மனிதர்கள் அதனால தான் பயப்படுவாங்க.
அதனால் கற்காலத்தில் வந்து மனிதர்கள் ஒற்றுமையால் தான் தங்களை பாதுகாத்துக்கிட்டாங்க. ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னா பத்து சிங்கங்கள் உள்ளே புகுந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? சிங்கங்களும் அந்த காலத்தில் நல்லா காட்டெருமை மாதிரி நல்லா சாப்பிட்டு தெம்பாக தான் இருந்திருக்கும். மனிதர்களும் கொஞ்சம் உடல் வளர்ச்சி அதிகமாக தான் இருந்திருக்கும். இருந்தாலும் அதுக்கு போட்டியாக சிங்கம் புலியெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டமாக இருக்கும். ஒரு ப ஒரு நாலஞ்சு புலி ஒரு கூட்டத்தை மனித ஆயிரம் பேருக்குள்ளே ஒரு பகுதியில் புகுந்தா மனிதர்களிடம் வந்து உலோகத்தாலான ஆயுதம் எதுவுமே கையில் இல்லாதங்கும் போது அந்த ஆயிரம் மனிதர்களால் என்ன செய்ய முடியும்? தெரிச்சு ஓடுவாங்க. ஆனால் அந்த ஒற்றுமை தான் பலம். மனிதர்களுக்கு வேறு வழி இல்லை, ஒற்றுமை தான். அவங்ககிட்ட ஆயுதங்கள் எதுவுமே இல்லை, உலோகத்தாலான ஆயுதங்கள் எதுவுமே இல்லை. அதனால் மனிதர்களிடம் வந்து ஒற்றுமை தான் பலம். அப்படி இருக்கும்போது அப்போ கடந்த காலத்தில் கற்காலத்தில் மனிதர்கள் ஒற்றுமையாக இருந்தே ஆகணும், வேறு வழியே இல்லை. ஒற்றுமை. அப்போ தான் உலோகத்தை கண்டுபிடிச்சாங்க பாருங்கள், கத்தி அருவா ஈட்டின்னு கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் வந்து மனிதர்களே நீங்கள் எனக்கு தேவையில்லை. ஒவ்வொருத்தரும் என்ன சொல்லிட்டாங்க, இனிமே பயம் இல்லைப்பா, நான் வந்து காட்டுக்கு தனியாக போவேன், என் கையில் கத்தி இருக்குது, ரெண்டு கத்தி இருக்குது, ஒரு ஈட்டி இருக்குது, என் க நான் தனியாக போ தனியாக போவேன் அப்படின்னு உலோகங்கள் வந்த உடனே மனிதர்களுக்கு மனிதர்கள் தேவையில்லை, நம்ம தன்னந்தனியாக நம்மளை பார்த்துக்க முடியும். கற்காலத்தில் உலோகங்களே இல்லாத கற்காலத்தில் மனிதர்களுடைய ஒற்றுமை தான் மனிதர்களுக்கு பாதுகாப்பை தந்தது. எப்போ அந்த உலோகத்தை கண்டுபிடிச்சாங்களோ அப்போ தான் வந்து மனிதர்கள் வந்து இனிமேல் மனுஷங்க நமக்கு தேவையில்லை, மற்றவங்க நமக்கு தேவையில்லை, என்ன நானே தன்னைத்தானே பார்த்துக்க முடியும். எத்தனை ரெண்டு சிங்கம் வந்தாலும் என் கையில் ரெண்டு மூணு கத்தி இருக்குது, இந்த கையில் ஒரு கத்தி, இந்த கையில் ஒரு கத்தி, ரெண்டு குத்து, அந்த குத்துப்பட்டாலே அது ஓடிடும். அந்த ரெண்டு குத்து அப்படி குத்துப்பட்டாலே அதன் பிறகு அது சண்டை போடாது. இந்த அந்த மாதிரி ஒரு உலோகங்கள் வந்த உடனே மனிதர்களுக்கு உலோகங்கள் மீது நம்பிக்கை வந்துருச்சு. மனிதர்கள் இருந்து அது வரைக்கும் கற்காலத்தில் மனிதர்கள் மனிதர்களை நம்பினார்கள். உலோகம் வந்த உடனே உலோகத்தை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கற்காலத்தில் மனிதர்கள் மனிதர்களை நம்பினாங்க. அப்படி நம்பின போது கூட அவங்களால பாதுகாப்பை உறுதி செய்ய முடியல. ஏன்னா ஒரு நூறு பேர் இருக்கிறாங்கன்னா பத்து சிங்கம் வந்துச்சுன்னா நூறு பேரும் அவ்வளோதான், தெரிச்சு ஓடிடுவாங்க. ஆயிரம் பேர் இருந்தால் ஆயிரம் பேர் இருக்கிறாங்க, பத்து சிங்கம் அல்லது பத்து புலி உள்ளே வருது அப்படின்னா அந்த ஆயிரம் பேரும் தெரிச்சு ஓடுவாங்க. அப்போ மனிதர்கள் ஒன்றா, ஆனாலும் மனிதர்கள் ஒன்றா இருக்கிறத தவிர வேறு வழி இல்லை. அப்படிங்கும்போது ஒன்றா இருந்தால் கூட பாதுகாப்பாக இல்லாம இல்லாத ஒரு சமயத்தில் உலோகத்தாலான ஆயுதங்கள் கண்டுபிடிச்சாங்க பார்த்தீங்களா? அப்போ வந்து இந்த ஆயிரம் பேர் தராத ஒரு பாதுகாப்பு, ஆயிரம் மனிதர்கள் ஒன்று சேர்ந்து தர முடியாத ஒரு பாதுகாப்பை கையில் இருக்கிற ஒரு பெரிய ஈட்டி, ஒரு கத்தி, சரியான ஒரு கத்தி, கத்தி இம்பிட்டு நீட்டம், நல்லா கூரான ஈட்டி, கூரான கத்தி, அது கொடுத்துச்சு. ஒரு கூரான கத்தி, என்கிட்ட ரெண்டு கத்தி இருக்குது, இடுப்பில் இந்த பக்கமாக ஒரு கத்தி, இந்த பக்கமாக கையில் ஒரு கத்தி, கையில் ஒரு ஈட்டி என் கையில் இருக்குது, நான் காட்டில் தனியாக போவேன். ஒரு ஆயிரம் பேர் தர முடியாத ஒரு நம்பிக்கையை, ஒரு பாதுகாப்பை இந்த உலோகத்தாலான ஆயுதம் கொடுத்துச்சு. உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு மனிதர்கள் ஆயுதங்களை நம்ப ஆரம்பித்து விட்டார்கள். கற்காலங்களில் மனிதர் உலோகங்களே இல்லாத கற்காலத்தில் மனிதர்கள் மனிதர்களை தான் நம்பினார்கள். ஆனால் உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு மனிதர்கள் மனிதர்கள் மீது நம்பிக்கை வைக்க த முடியாது, இனிமேல் மனிதர்களை நம்பி பிரயோஜனம் இல்லை, உலோகத்தை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
உலகத்தை நம்ப நம்ப ஆரம்பிச்சோன்னா மனிதர்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் போச்சு. மனிதர்கள் அதனால தான் மனிதர்கள் வந்து அப்போ தான் மனிதர்களுக்குள்ள வேற்றுமை அதிகமாகுது. கற்காலத்தில் மனிதர்கள் ஒருவருக்கு ஒரு அன்பு பாசமாக இருந்தாங்க, ஒத்துமையாக இருந்தாங்க, அன்பு பாசமாக இருந்தாங்க. எப்போ உலகத்தை கண்டுபிடிச்சாங்களோ உலகத்தின் மீது நம்பிக்கை வர ஆரம்பிச்சிட்டு மனிதர்கள் மீது வேற்றுமை வர ஆரம்பிச்சிச்சு. மனிதர்கள் மனிதர்களை நம்பலை. அப்படி அப்படி அந்த மாதிரி மனிதர்களுக்குள் வேற்றுமை என்பது அப்போது தான் அதிகமாகிடுச்சு. உலகம் வந்த பிறகு தான் மனிதர்கள் வேறுபட தொடங்கினர். மனிதர்களுடைய வேற்றுமை ஏற்பட ஆரம்பிச்சிது. மனிதர்களிடம் வேற்றுமை ஏற்படாது, ஒற்றுமை என்பது இல்லாமல் போச்சு. அதனால்.